திருவள்ளுவர் சொல்லுகிற இந்த காதல் காமத்துப்பால் இன்பத்துப்பால் செய்திகளை, அவர் வையத்தில் வாழாங்கு வாழச் சொன்ன செய்திகளை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தோம்.
மாடி மேல மாடி வச்சு ஊரு மெச்ச வீடு கட்டி மூலையில என்ன வச்சு மூக்க தினம் சிந்த வச்சு நீ மறைஞ்ச மாயோ என் மனசு காயோ, நீ மறைஞ்ச மாயோ என் மனசு காயோ.
குறள் எண் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து. நாம் காதல் கொண்டார் நமக்கவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக் கடை. இதற்கு நாமக்கல் கவிஞர் உரை. நான் காதலிக்கிற என் கணவர் தாம் என்னை காதலிக்காவிட்டால் அவர் எனக்கு என்ன நன்மை செய்யப் போகிறார்? இந்த குறள் மதுரை கவிஞரின் மனதில் நாட்டுக்குறளாக எப்படி விரிகிறது என அறிய எனக்கும் ஆவல்.
அயல் நாட்டில் அவனுக்கு பெரிய வேலை. ஆனாலும் இந்த மீனாட்சிக்கு ஒரே ஒரு கவலை. வாசலிலே கார் இருக்கு, காசு பணம் சேர்ந்திருக்கு, ஆசைப்பட்ட மாமனோட சேர்ந்திருக்க தோதிருக்கா? நியாயம் கேட்கிறாள் இந்த நேசக்காரி.
மாடி மேல மாடி வச்சு ஊரு மெச்ச வீடு கட்டி மூலையில என்ன வச்சு மூக்க தினம் சிந்த வச்சு நீ மறைஞ்ச மாயோ என் மனசு காயோ, நீ மறைஞ்ச மாயோ என் மனசு காயோ. பருமாத்தே கிழச்சு பார்த்து பார்த்து கட்டில் செஞ்சு படுத்து தூங்காம பறக்கிறியே ரெக்க கட்டி. வாழ்க்கை ரொம்ப அழகு, வாழ்ந்து பார்க்க பழகு. வாழ்க்கை ரொம்ப அழகு, நீ வாழ்ந்து பார்க்க பழகு.
மாடி மேல மாடி வச்சு ஊரு மெச்ச வீடு கட்டி மூலையில என்ன வச்சு மூக்கதினம் சிந்த வச்சு நீ மறைஞ்ச மாயம் என் மனசு காயம். நீ மறைஞ்ச மாயம் என் மனசு காயம். ஏலேலோ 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 ஏ ரே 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 ரே. என் வாசலில கார் இருக்கு, காசு பணம் சேர்ந்திருக்கு, ஆசைப்பட்ட மாமனோட சேர்ந்திருக்க தோது இருக்கா. உனக்கு வேலை பெருசு, உலகம் ரொம்ப சிறுசு. உனக்கு வேலை பெருசு, உலகம் ரொம்ப சிறுசு. மாடி மேல மாடி வச்சு ஊரு மெச்ச வீடு கட்டி மூலையில என்ன வச்சு மூக்க தினம் சிந்த வச்சு நீ மறைஞ்ச மாயம் என் மனசு காயம். நீ மறைஞ்ச மாயம் என் மனசு காயம். மாரியம்மன் கோயிலில மாவிளக்கு போன வாரம் கூட நின்னு கும்பிடத்தான் ஆசைப்பட்டேன் நூறு தரம். தாலி கட்டின சாமி தலைய கொஞ்சம் காமி, தாலி கட்டின சாமி தலைய கொஞ்சம் காமி. பாசம் வச்ச என் மனசு தோசலவும் குறை இருக்கா? காதலிச்ச மாமனோட காலண்டரில் இடம் இருக்கா? இன்னும் எத்தனை நாளாடி என்ன வழிய தேடி, இன்னும் எத்தனை நாளாடி என் ஆவணிய தேடி, மாடி மேல மாடி வச்சு ஊரு மெச்ச வீடு கட்டி, மூலையில என்ன வச்சு மூக்கதினோ சிந்த வச்சு, நீ மறைஞ்ச மாயோ என் மனசு காயோ, நீ மறைஞ்ச மாயோ என் மனசு காயோ, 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 என் மனசு காயோ.